ஜெயம் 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 நமக்கு, இயேசு இருக்கையில் பயம் எதற்கு? ஜெயம் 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 நமக்கு, இயேசு இருக்கையில் பயம் எதற்கு? மலை
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியமும் நாம் காணாதவைகளும் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரின் ஆளுகைக்கு அது உட்பட்டதாய் காணப்படுகிறது. பல யுத்தங்களை நடத்திய பலவிதமான ராஜாக்களை சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் தங்கள் படைபலத்தினால் உலகை ஜெயித்தார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் சர்வ வல்லமையுள்ள தேவனை பார்த்து அவர்கள் நகைத்தவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் தேவனுடைய ஆளுகைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள் என்பதையும் சர்வ வல்லவர் அனுமதி இல்லாமல் ஒரு காரியமும் நடைபெறாது என்பதை அந்த ஞானத்தை அறியாத மதிகேடராக வாழ்ந்த அநேகர் மறைந்து போய்விட்டார்கள். ஒரு ராஜ்யம் யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கு அவர்களுடைய படைபலம் தேவை என்று அதைதான் நாட்களை பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரலோகத்தில் இருக்கின்ற பராக்கிரமம் நிறைந்த தேவனிடமிருந்தே ஜெயம் வரும் என்பதை அவர்கள் அறியாமலும் காணப்பட்டார்கள். மனிதர்கள் யுத்தங்களில் ஜெயம் கொள்ள அவர்களுக்கு தேவனுடைய அந்த அனுகிரகம், அந்த பலன் தேவை என்பதையும் அநேகர் மறந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் யுத்தத்தின் முடிவை மாற்ற தேவனுக்கு எதுவுமே தேவையே இல்லை. மனிதர்களுக்கு ஆதரவாக தேவன் தாமே இந்த பூமியில மருத்துவர்களை, டாக்டர்ஸை ஏற்படுத்தினார். அதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனால் யார் எந்த முயற்சிகளை எடுத்தாலும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் விடுதலையும் கொடுப்பவர் அவர் தேவனாய் காணப்படுகிறார். ஒரு மனிதனுக்கு சுகம் கொடுப்பதற்கு தேவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர் நினைத்த காரியத்தை அவர் நடத்தி முடிக்கிற தேவனாயிருக்கிறார். அதை எவரும் எந்த மனுஷனாலும் தடுக்கவே முடியாது. ஏனென்றால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
எனக்கு அன்பானவர்களே, படிக்கிற பிள்ளைகள் படிக்கிறதான பாடங்களே விசேஷத்தமான அந்த ஞானத்தை பெற வேண்டும் அல்லது நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று மிகவும் கடுமையான முயற்சிகளை எடுக்கலாம். அதை ஒருவன் பெற்றுக்கொண்டால் அது தேவனுடைய அனுகிரகம். தேவனுடைய ஆளுகையின் ரகசியத்தை இன்று பலர் நகைத்துக் கொண்டுதான் காணப்படுகிறார்கள். நாம் நம்முடைய சொந்த முயற்சிகள் வாழ்கின்றோம் என்று தேவனுடைய மகத்துவங்களை அறியாதவர்களாக தங்கள் வாழ்நாட்களை அநேகர் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எண்ணுகிறவர்களுடைய நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மறந்து போய்விட வேண்டாம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெயம் கர்த்தரால் தான் வரும். நாம் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் என்ன காரியங்கள் செய்தாலும் ஜெயத்தை கொடுக்கிறவர் அவர் கர்த்தராக இருக்கிறார். ஆகையினாலே நாம் அவருடைய திருப்பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஜெயமுள்ள கிறிஸ்துவானவர் ஜெயத்தை கொடுத்து நீதியின் பாதையில வழி நடத்துகிறவர் நம்மையும் ஜெயத்தின் பாதையில வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? உங்கள் அன்பை நேசிக்கிறதான பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பராக்கிரமம் உள்ள தேவன் அப்பா, நீர் சர்வ வல்லமை உள்ளவர். எல்லாம் உம்முடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டிருக்கிறபடினால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இவைகளை அறிந்து ஞானமுள்ள இருதயத்தோடு இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெயத்தை கொடுக்கிறவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஜெயத்தை கொடுத்து சமாதானமாய் சந்தோஷமாய் நீதியாய் என் தேவன் வழி நடத்துவீராக. உம்முடைய கரம் எல்லாரையும் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
சீயோனை கண்டடைவோம், சீயோனை கண்டடைவோம், நாம் சீயோனை கண்டடைவோம். ஜெயம் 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 நமக்கு, இயேசு இருக்கையில் பயம் எதற்கு? ஜெயம் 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 நமக்கு, இயேசு இருக்கையில் பயம் எதற்கு? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் பெயர்ந்தாலும் உன்னை விட்டு விலகாதவர். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் பெயர்ந்தாலும் உன்னை விட்டு விலகாதவர். உடன்படிக்கையின் தேவன், வல்லமையின் ராஜா, அவர் சேனைகளின் கர்த்தர். ஜெயம் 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 நமக்கு, இயேசு இருக்கையில் பயம் எதற்கு? ஜெயம் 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 நமக்கு, இயேசு இருக்கையில் பயம் எதற்கு?